குருவே சரணம். மாணவன்: ஐயனே, வேகத்துக்குள் விரவியனை தேற்றி உன் அகத்துக்குள் உறவிடுவாயே. புற வாழ்க்கை அறிந்தால் அகவாழ்க்கை அடையலாம். தான் யாவும் அறிந்தவனென்று எண்ணும் எண்ணம் எதிலும் அவன் முழுமை பெறமாட்டான். தன்னைச் சுற்றியிருக்கும் குப்பையை களையாமல் குடியிருக்கவும் முடியாது. குப்பைக்குள் மூழ்கிவிட்டால் எங்ஙனம் குளத்தை நாட முடியும்? மாணவன் எனப் பெயர் வர காரணம் மா பொருந்திய தம் குருவினை ஆள்பவன் என ஆனதால்தானோ? பிறம் போற்று பிழை திருத்த பிடித்த பதம் போற்று விளங்கின விண்ணப்பம் கொடுத்தவனுக்கு கொப்பும் கொலுவும் வைத்திடவே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.